முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். முகப்பு பக்கத்தில் கரு என்ற தலைப்பில் பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இன்றைய தலைப்பு கரு. கரு என்ற சொல் தன்னுடன் பல சொற்களையும் பல எழுத்துக்களையும் இணைத்து கருவளையம், கருப்பை, கருத்து, கருவறை என பல பொருள்களை பல சூழல்களுக்கு ஏற்றாற்போல் மாற்றி கொடுப்பது. ஆம், கரு என்ற சொல் நம் செவிகளில் பாய்ந்து எண்ணத்திற்கு எட்டிய கணமே நமக்கு கிடைக்கின்ற முதல் பொருள் என்ன தெரியுமா? கருவறை. ஒரு தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த கரு, இதுதான் நம் எண்ணங்களுக்கு தோன்றுகின்ற முதல் பொருள். ஆம், இருண்ட அறையில் இருந்து கொண்டே நம் வாழ்விற்கான ஒளியை காட்டுவதுதான் இந்த கரு. இதற்கு மேல் நான் எதற்காக வாழ வேண்டும் என்று அவள் சிந்திக்கும் கணமே உனக்காக நான் இருக்கிறேன் என்று இருண்ட அந்த அறையில் இருந்து கொண்டு அவள் வாழ்க்கைக்கான ஒளியை காட்டுவதுதான் அந்த கரு. கரு இன்றி கனியும் கிடையாது, கரு இன்றி கதையும் கிடையாது, கரு இன்றி கவியும் கிடையாது, கரு இன்றி உயிரும் கிடையாது. அனைத்திற்கும் ஆதியாக இருக்கக்கூடிய இந்த கரு நம் உயிருக்கும் ஆதிதானே. ஆம், உதிரத்தால் உயிர் கொடுத்து கருவறையில் நீ கருவாய் பிறக்க, உதிரத்தால் உயிர் கொடுத்து கருவறையில் நீ கருவாய் பிறக்க, கற்பனையில் கோட்டை கட்டி கட்டி அணைக்க காத்திருக்கின்றேன். கற்பனையில் கோட்டை கட்டி கட்டி அணைக்க காத்திருக்கின்றேன். கள்ளி செடிகளெல்லாம் மறைந்து முல்லை கொடிகள் படர்கின்றது என் கருவறையில் நீ கருவாய் பிறந்த கணமே. மழையின் அருமை பாலைக்குத்தான் தெரியும், மழலையின் அருமையும் அப்படித்தான். கரு பலருடைய வாழ்வில் கேட்டவுடன் கிடைக்கின்ற வரம், சிலருடைய வாழ்வில் கேட்காமல் கிடைத்த வரம். ஆனால் கரு சிலரது வாழ்வில் தவமிருந்து பெறுகின்ற வரம். கேட்டவுடன் கிடைத்து விட்டது என்பதற்காக புகழவும் வேண்டாம், தவம் இருப்பவர்களைக் கண்டு இகழவும் வேண்டாம். நகையிலும் இன்னாதிகழ்ச்சி பகையிலும் பண்புல பாடறிவார் மாட்டு. விளையாட்டிற்காக இகழ்ச்சி செய்வது துன்பத்தை தரும். ஆம், விளையாட்டிற்காக கூட ஒருவர்களை இகழ்ந்து பேசாதீர்கள். மக்களின் பண்பறிந்த மக்கள் என்ன செய்வார் தெரியுமா? தன்னுள் பகை இருந்தாலும் நல்ல பண்புகளை மட்டுமே வெளிப்படுத்துவார்கள். ஆம், விஞ்ஞானம் வளர்ந்தது, ஆனால் இன்னும் நம்முடன் இருக்கக்கூடிய பல உறவுகளின் எண்ணம் இன்னும் வளரவில்லை, இகழ்ந்து கொண்டிருக்கிறது.